வணக்கம். தற்போது ராகுகேதுக்களின் ரகளையை பற்றி பார்ப்போம். ராகுகேதுகள் எப்படிப்பட்ட ரகளையை செய்கிறார்கள் என்றால், லக்னத்திலிருந்து ஒரு ஒரு லக்னத்திலிருந்தும் எந்தெந்த இடங்களில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் பலனை கெடுக்கிறார்கள். அது எப்படி என்றால், ராகுவும் கெடுக்கும், கேதுவும் கெடுக்கும். ராகு திசை வரும்போது மட்டும் நன்மையை செய்யும், கேது திசையிலும் கெடுக்கும். கேது ஞானத்தை புகட்டும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பதால் திசையிலும் கெடுக்கும், இருந்த இடத்தையும் கெடுக்கும். ராகு இருந்த இடத்தை கெடுத்துக்கொண்டே இருக்கும், சேர்ந்த கிரகங்களையும் கெடுத்துக்கொண்டே இருக்கும். ஆனால் திசை வரும்போது அந்த யோக பலன்களை சேர்த்து செய்யும். இவற்றைத்தான் விலாவரியாக பார்க்க போகிறோம். இப்போது ஒரு ஒரு லக்னங்களுக்கும் பொதுவாக ராகு கேது எங்கிருந்தால் என்ன செய்யும் என்று பார்க்கலாம். இதில் மேஷம் முதல் மீன லக்னம் என்று பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் ஆதிபத்தியமே இல்லாத காரணத்தால் ஒன்றாம் இடத்து இரண்டாம் இடத்தில் என்று பார்த்தாலே போதும். ஜென்ம லக்னம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலேயே ராகு இருந்து விட்டால் ஏழாம் இடத்தில் கேது வரும். ராகு லக்னத்திலே இருப்பவர்கள் எப்போதும் பொய் சொல்வதிலும் குழப்பம் செய்வதிலும் திமிராக பேசுவதிலும் மும்முனைப்பாக திறமையாக அதை ஒரு முக்கியமான கருத்தாக வைத்திருப்பார்கள். ஏழாம் இடத்து கேது அவர்களுக்கு களத்திர தோஷத்தை உண்டு செய்யும். திருமண தடை ஏற்படும். திருமணமானாலும் பிரிவு ஏற்படும். திருமணமே லேட்டாக நடக்கும். சிலருக்கு பலமாக இருந்துவிட்டால் திருமணமே நடக்காது. கேது உச்சம் பெறும். விருச்சிக ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்து லக்னத்திலேயே ராகு இருந்துவிட்டால் ஏழாம் இடத்து கேது உச்சம், தலையிலேயே ராகு உச்சம். எனவே திருமணமே நடப்பது சிரமமாகிவிடும். இப்படி ஒரு ஒரு லக்னத்துக்கும் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது திருமண தடையை உண்டு செய்யும். வெளிநாட்டு பயணங்களை தடுக்கும். தன் தலையில் உட்கார்ந்து கொண்டு மனத்தை குழப்பும். இதில் கேது லக்னத்தில் இருந்து விட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு மனக்குழப்பம் நீங்காது. பலவிதமான வியாதிகள் வந்தது போல இருக்கும் அல்லது வரும். ஏழாம் இடத்து ராகு நிச்சயமாக திருமணத்தை செய்து பிரிவினையை உண்டு செய்யும். இப்படி பலவிதமான குழப்பங்களை ராகு கேது ஏழிலும் லக்னத்திலும் இருந்து செய்கிறார்கள். இரண்டாம் இடத்து ராகு கேதுவாக இருந்தால் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு செய்யும். ராகு ஒரு மிக திறமையாக பேசும். இரண்டாம் இடத்து ராகு திறமையாக பேசி காரியத்தை சாதிக்கும். ஆனால் குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கும். தன விரயமும் நிறைய ஆகும். எட்டாம் இடத்து கேது அடிக்கடி கண்டங்களை ஏற்படுத்தும், குழப்பங்களை உண்டு செய்யும். நிச்சயமாக கோர்ட்டு வம்பு வழக்கு இவற்றில் சாதகமான தீர்ப்பு இருக்காது, எதிர்ப்பாகவே இருக்கும். சில வியாதிகள் இடுப்புக்கு கீழே நேவல் என்று சொல்லக்கூடிய தொப்புளுக்கு அருகில் சில வியாதிகள் வந்து தீரும். சரி, மூன்றாம் இடமான ஒரு இடத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் ராகு கேது இருந்து விட்டால், இந்த கேதுவானவர் இரண்டில் இருந்தால் கேட்கவே வேண்டாம், ஏகப்பட்ட குழப்பங்கள் உண்டாகும். எட்டில் ராகுவும் குழப்பம் உண்டு பண்ணும். சரி, இருக்கட்டும். மூன்றாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் கேது என்று சொன்னால் தந்தையாருக்கு சிரமங்களை கொடுக்கும், சந்தையை பிரிக்கும், தந்தை இல்லாமலாக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு சொந்த பந்தங்களை கெடுக்கும், உறவினர்களை சண்டை இழுக்கும், சகாயத்தை கெடுக்கும், நண்பர்களை கெடுத்து வைக்கும், சிறு சிறு பிரயாணங்களில் ஆபத்தை உண்டு பண்ணும். இப்படி மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்து ராகு கேதுக்கள் நிச்சயமாக பாடுபடுத்துவார்கள். நான்காம் இடத்து ராகு என்று சொல்லிவிட்டால் கேட்கவே வேண்டாம், நிச்சயமாக படிப்பில் நாட்டம் இருக்காது, பிரயாணத்திலும் ஊர் சுற்றுவதிலுமே நாட்டம் இருக்கும். 10ஆம் இடத்து கேது வேலை சம்பந்தமாக கண்ணா பின்னா வென்று அலைய வைக்கும், நிரந்தரமான தொழிலை கொடுக்காமல் பல தொழிலை கற்க வைக்கும். நான்காம் இடத்தில் கேது இருந்து விட்டால் படிப்பே வராது, படிப்பு வருவதில் பல சிரமங்கள் ஏற்படும். இதை மீறி படிப்பது என்பது மிகவும் கடினம். 10ஆம் இடத்து ராகு வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் படிப்பு என்று விரட்டிவிடும். நல்லபடியாக ஒரு தொழில் கிடைக்காமல் சிரமப்படும். சரி, ஐந்தாம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் கேது என்றால் 11ஆம் இடத்தில் கேது மட்டும் யோகம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் ஐந்தாம் இடத்து ராகு புத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். புத்திரர்கள் பிறப்பதில், குழந்தைகள் பிறப்பதில் மிக தாமதமாகும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் ப்ராப்ளம் உண்டாகும். கேது 11இல் இருப்பதால் லாபமும் தடைப்படும். பூர்வ புண்ணியத்தால் சம்பந்தப்பட்ட லாபம் வரவே வராது. சரி, ஐந்தாம் இடத்தில் கேது இருந்து 11இல் ராகு இருந்து விட்டால் ராகு அமோகமாக இருக்கும். ஆனால் ராகு 11ஐ கெடுப்பார், லாபத்தை கெடுப்பார். ஐந்தாம் இடத்தை சுத்தமாக கெடுத்து குழந்தைகள் பிறப்பதில் மிகவும் கடினத்தை உண்டு சொன்னேன். அதில் நிறைய செலவினங்களை இழுத்து மிக சிரமப்பட்டு மிகவும் துன்பப்பட்டு பல பரிகாரங்களை செய்துதான் குழந்தை பிறக்க வேண்டியிருக்கும். சரி, ஆறாம் இடத்து ராகு லக்னத்துக்கு ஆறாம் இடத்து ராகு 12ஆம் இடத்து கேது என்றால் மிகவும் சிறப்பு என்று சொல்வார்கள். ஆறாம் இடத்தில் ராகு கடன் இல்லாமல், பகை இல்லாமல், சத்ரு இல்லாமல் பார்த்துக் கொள்கிறார். 12ஆம் இடத்து கேது ஆனால் தூக்கமின்மையும் வியாதியையும் கொடுக்கிறார். மோட்சம் கிடைக்கும் என்று சொன்னாலும் தூக்கமின்மையை கொடுத்து பல கெட்ட கனவுகளை கொடுத்து குழப்புகிறார். 12ஆம் இடத்தில் ராகு சென்று விட்டு ஆறாம் இடத்தில் கேது இருந்தால் மறுபடியும் ஆறாம் இடத்து பலன்கள் இருக்காது, வியாதி பகையெல்லாம் நீங்கிவிடும், கடனும் இருக்காது. ஆனால் 12ஆம் இடத்து ராகு கண்ட கண்ட கனவுகளை வர வைத்து, கண்டபடி ஊர் சுற்ற வைத்து, வெளிநாட்டிலேயே இருக்க வைத்து, உள்நாருக்கு வரவிடாமல் செய்து இந்த மாதிரியான தொல்லைகளை செய்கிறார். எப்படியும் அதுவும் சிறிது தொல்லைகள் இருக்கும். சரி, ஏழாம் இடத்து ராகு கேது சொன்னோம். ஏழில் ராகு இருந்து லக்னத்தில் கேது இருந்து விட்டால் திருமண தடை பற்றியெல்லாம் சொன்னோம். ராகு கேதுக்கு 2 8இல் இருந்தாலும் என்னவென்று சொன்னோம். 9லேயே ராகு வந்து விட்டார். மூன்றாம் இடத்தில் கேது இருக்கிறார் என்றால் சொந்த பந்தத்தை பிரித்து விடும், அப்பாவுடன் சண்டை இழுக்கும், தந்தையாருக்கும் இருக்கும் மனக்கசப்பு உண்டாகும். 9இல் ராகு தந்தையாரை பிரிய வைக்கும், பிரித்தே தீரும். 10ஆம் இடத்து ராகு அலைய வைக்கும், திண்டாட வைக்கும். இப்படி ராகு கேதுகள் 11 12 எல்லா இடத்துல இருந்தாலும் 11ஆம் இடத்தில் ராகு இருந்து விட்டால் லாபம் தரும். ஆனால் 5இல் கேது கெடுக்கும். 5ஆம் இடத்தில் ராகுவாக இருந்தால் அந்த திசை வரும்போது நன்மை செய்யும். ஆனால் மற்றபடி குழந்தை பேறு இவற்றெல்லாம் சிக்கல் கொடுக்கும், செலவினங்களை இழுக்கும். ஸோ ராகு கேதுக்கள் 6, 12 தவிர எங்கிருந்தாலும், 6, 12 தவிர எங்கு இருந்தாலும் நிச்சயமாக நற்பலன்களை செய்வதே இல்லை. அந்தந்த இடத்துக்கு உண்டான விஷயங்களை கெடுக்கத்தான் செய்கின்றன. கூட சேர்ந்த கிரகங்களின் பாடுகளையும் கெடுத்து அவர்களையும் செய்ய விடாமல் செய்வதில் ராகு கேதுக்கள் சிறப்பு வாய்ந்தவை. ராகுவுடன் சேர்ந்த சூரியன் ப்ராப்ளம், சுக்கிரன் அந்த திசை வந்தால் வேலை செய்யாது, ராகுவுடன் புதன் சேர்ந்தால் புதன் திசை வேலை செய்யாது. இப்படி ப்ராப்ளங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்படி ராகு கேதுக்கள் ஆட்டி படைத்து எல்லாம் உண்டென்று சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அவை எதுவும் இல்லை என்று இந்த ராகு கேதுக்கள் சேர்த்து சொல்லிவிடும். யோகாதிபதி வந்து விட்டது, யோகாதிபதி உச்சம் பெற்று விட்டார், யோகாதிபதி நல்ல சாரத்தில் இருக்கிறார், அருமையாக இருக்கிறார், செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த யோகாதிபதியுடன் பலமான ராகு சேர்ந்து அந்த யோகாதிபதியின் பலத்தை பூரா பிடுங்கி வைத்து கொண்டு யோகாதிபதியை செய்ய விடாமல் செய்து விடுவார். ஆனால் அவருடைய ராகுனுடைய திசை வந்தால் அந்த பலன்களை சேர்த்து செய்வார். அப்படி அந்த ராகு திசை வராமல் போனால் இவர்களுக்கு பாக்கியாதிபதியோ பஞ்சமாதிபதியோ லக்னாதிபதியோ உச்சம் பெற்று அருமையாக இருந்து நல்ல சாரம் பெற்றும் பலன் இல்லாமல் போய்விடும். இவற்றையெல்லாம் சரி செய்ய என்ன செய்யலாம் என்றால் இதற்கு அருமையான பரிகாரங்கள் எல்லாம் இருக்கின்றன. இது அந்தந்த ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தின் மற்ற கிரகங்களின் நிலைமையை ஆலோசித்து அவைகள் என்ன செய்யும் என்று கண்டுபிடித்து அவற்றுக்கும் சம்பந்தப்பட்டு இவர்களோடு சேர்ந்த கிரகம், இவர்கள் இருக்கும் வீட்டு கிரகம், இருக்கும் வீடு எந்த கிரகத்தினுடையது, அந்த கிரகம் என்ன ஆனது, இவர்களுடன் சேர்ந்த கிரகங்கள் என்ன ஆனார்கள், அவருடைய ஆதிபத்தியமெல்லாம் என்ன, இவற்றை எல்லாம் ஆராய்ந்து இந்த ராகு கேதுக்கள் எந்த அளவுக்கு இந்த ஜாதகருக்கு தேவை, எந்த அளவுக்கு தேவையில்லை என்பதை பற்றியும் கண்டறிந்து அதன் பின்பு தான் இந்த ராகு கேதுகளுக்கு நீங்கள் பரிகாரம் செய்ய முடியும். ராகு கேதுக்கு பரிகாரம் என்று மொட்டை மொட்டையாக செய்துவிட்டால் எல்லாமே நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஏழாம் இடத்துக்காரர் நீச்சமாகிவிட்டு ஏழில் கேதுவோ ராகுவோ இருந்து ராகு கேதுக்கு மட்டும் பரிகாரம் செய்தால் திருமணம் எப்படி நடக்கும்? ஏழாம் இடத்துக்காரர் நீச்சம் என்று கவனிக்கும் போது அதையும் சரி செய்ய வேண்டும். எனவே ராகு கேதுக்கள் பெரும்பங்காக கெடுத்துவிடும். இது தவிர ஒரு 20-25% அந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களும் கெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இரண்டையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். எனவே மக்கள் ராகுகேதுக்களின் பிடியிலிருந்து தப்பிக்க ராகுகேது பரிகாரங்களை செய்து பலனடைய வேண்டும். உங்களுடைய சந்தேகங்களுக்கு தீர்ப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பினோம். அந்த கன்சல்டேஷன் மூலமாக நீங்கள் ராகுகேதுவின் பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு எந்தெந்த கோயில்களுக்கு செல்லலாம், என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம் என்று சொல்லிவிடுவோம். நீங்கள் பெரிய யாகம் ஹோமம்லாம் செய்து 50,000 1 லட்சம்லாம் செலவு பண்ண தேவையில்லை. சாதாரண கோயில்களுக்கு சென்றே இவற்றை சரி செய்ய முடியும். ஆனால் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதில்தான் சிக்கல்களும் ரகசியங்களும் இருக்கின்றன.
அவற்றை உங்கள் ஜாதகத்தை வைத்து தான் சொல்ல முடியும் என்ற காரணத்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அவரவர்களுக்கு உண்டான ஜாதகத்தை அனுப்பி பலன் கேட்டுக்கொண்டால் ராகு கேது பிடியிலிருந்து தப்பிக்கலாம். எல்லா பிரச்சனையிலிருந்தும் நிச்சயமாக தப்பிக்கலாம். ராகு கேதுக்கள் பரிகாரம் செய்துவிட்டால் சாந்தமாய் அருமையான நற்பலன்களை செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.